அல்லாஹ் எல்லாத்தையும் கேட்பான். நீங்க செஞ்சு அணி அணிக்கலாம்.
இன்று முதலே ஆரம்பமானது ஜனாதிபதி அனுரவின் அதிரடி. ஐந்து லட்சம் லஞ்சம் கேட்ட குற்றவழி பிரதேச சபையின் தவிசாளர் அவ்விடத்திலேயே கைது. அதிரடி காட்டிய லஞ்ச ஆணைக்குழு. நேபாளத்தில் ஏ கே பாய் மற்றும் சிலோன் பாய் ஆகியோருடன் சுமார் ஒரு மாதமாக ஒரே அறையில் தங்கியிருந்த செவ்வந்தி தக்சியை வைத்து ஜே கே பாய் வகுத்த திட்டம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மீண்டும் மீண்டும் மீட்கப்படும் ஆபத்தான பொருட்கள். விசேட அதிரடிப்படை தீவிர சோதனை. சிவப்பு கரை படிந்த சரத்தில் சுற்றப்பட்டிருந்தது துப்பாக்கி. தனது மனித உரிமை மீறப்பட்டுள்ளதாக கண்ணீர் விட்ட பிள்ளையான். மேலும் இருபத்தொரு நாள் தடுப்பு காவல். வெளியே வரவிடாமல் தடுத்து வைக்க அதிகாரிகள் கடும் பிரயத்தனம். உடனே விரைந்த உதய கம்மன்பில. பாதாள உலக கும்பலின் தலைமை உறுப்பினர் பெக்கோ சமனின் மனைவிக்கு திடீர் பிணை. நீதிமன்றம் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. உயிருக்கு ஆபத்துள்ளதாக பதறும் உறவினர்கள். ஐரோப்பா சென்ற இலங்கை தமிழர் இருவருக்கு பெலாரஸ் எல்லையில் நேர்ந்த கதி. வெளியான வீடியோவால் பெரும் சோகத்தில் கிளிநொச்சி. யாழில் வீதியில் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகள். எடுக்கப்பட்ட அதிரடி நடவடிக்கை. கொட்டிய தனியார் மருத்துவமனை எது தெரியுமா? ஜனாதிபதி அனுரவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. நீதிமன்றில் முன்னிலையாக அழைப்பு. மன்னார் மாவட்டத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பெரும்போக பயிற்சிகைக்கான முதலாவது நீர் விநியோகம் வைபவ ரீதியாக திறந்து வைப்பு. பெரும் மகிழ்ச்சியில் மன்னார் விவசாயிகள். திருகோணமலை குச்சவெளி பிரதேச சபையின் தவிசாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை லஞ்ச ஆணைக்குழுவால் இன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை லஞ்சமாக பெற முனைந்த போதே இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அதன்படி விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அனம்போடு என்ற கிராமத்தில் உள்ள அரச காணி ஒன்றுக்காக அழிப்பு பத்திரம் பெற்றுத் தருவதாக கூறி இந்த பகுதியைச் சேர்ந்த ஒருவரிடமிருந்து பிரதேச சபை தலைவர் இன்று காலை குச்சவெளி பிரதேச சபையில் உள்ள தமது அலுவலகத்தில் வைத்து லஞ்ச பணத்தை பெற்றுள்ளார். அதையடுத்து குறித்த காணிக்கு பணம் பெற்றவரோடு இவர் சென்றபோது அங்கு வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். தற்பொழுது நிலாவளி போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ள இவர் அங்கு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் நூலகத்தின் மேற்கூரை பகுதியிலிருந்து டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ஒன்று இனம் காணப்பட்டுள்ளதால் மேலும் ஆயுதங்கள் இருக்கக்கூடும் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் முழுமையாக சோதனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலக வளாகத்தின் கூரை பகுதியில் திருத்த வேலை நடைபெற்றுக் கொண்டிருந்த போது நேற்று இரண்டு மெகசின்களும் வயர்களும் முதலில் அடையாளம் காணப்பட்டன. இதையடுத்து பல்கலைக்கழக நிர்வாகத்தால் கோப்பாய் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. குறித்த பொருட்களை போலீசாரும் விசேட அதிரடிப்படையும் இன்று காலை அகற்றினர். பின்னர் மீண்டும் கூரை பகுதியில் திருத்த வேலை நடந்தபோது அதன் அருகில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி, இரண்டு மெகசின்கள், வயர்கள் உள்ளிட்ட சில மருத்துவ பொருட்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து மீண்டும் போலீசாருக்கும் விசேட அதிரடிப்படைக்கும் தகவல் வழங்கப்பட்ட நிலையில் அந்த பகுதியை முழுமையாக சோதனையிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
பிள்ளையானிடம் தொடர்ந்து விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்ற காரணத்தால் மேலும் இருபத்தொரு நாட்கள் கால அவகாசம் தேவைப்படுவதாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் கௌரவ மன்றுக்கு அறிவித்ததுக்கு அமைவாக மேலும் இருபத்தொரு நாட்கள் தடுத்து விசாரிப்பதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உரிமை மீறல் தொடர்பான எழுத்தாணை உத்தரவு மனு மீதான விசாரணை இன்று இடம்பெற்றது. அதன் நிமித்தம் பிள்ளையானின் சட்டத்தரணியான முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்று பிள்ளையானை சந்தித்தார். இதன் பொழுது வழக்கு தொடர்பில் அவருடன் கலந்துரையாடியதாக உதய கம்மன்பில குறிப்பிட்டார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பிள்ளையான் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்து வருகிறது. எனினும் கிழக்கின் பேராசிரியர் ஒருவர் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் யார் என்று கூட பிள்ளையானுக்கு தெரியாது என்றும் உதய கம்மன்பில தெரிவித்தார். அதன்படி தடுப்பு காவல் உத்தரவுக்கு அமைய சுமார் ஏழரை மாதங்கள் பிள்ளையான் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் இருபத்தொரு நாட்கள் தடுத்து வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தாம் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளமையில் எவ்வித அடிப்படையும் இல்லை என்றும் இதனூடாக தன்னுடைய உரிமை மீறப்பட்டுள்ளதாகவும் அறிவித்து உத்தரவிடுமாறு கோரி பிள்ளையான் தாக்கல் செய்த எழுத்தாணை மனு இன்று உயர்நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பெக்கோ சமனின் மனைவி சாதிகா லக்ஷானியை பிணையில் செல்ல நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு பிரதம நீதவான் அசங்க எஸ் போதரகம இன்று இந்த உத்தரவை பிறப்பித்தார். விஷ போதைப்பொருள் சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு அமைய சந்தேக நபரை விளக்கமறியலில் வைப்பதற்கான போதுமான ஆதாரங்களை முறைப்பாட்டாளர் சமர்ப்பிக்க தவறியுள்ளார். இந்த நிலையில் பெக்கோ சமனின் மனைவிக்கு பிணை வழங்கி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட பாதாள உலக கும்பலில் இருந்த பெக்கோ சமன் என்பவரின் மனைவி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டதை அடுத்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டு காவல்துறை தடுப்பு காவலில் வைக்கப்பட்டதை அடுத்து விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ கொலையில் பிரதான குற்றவாளியான இசாரா செவ்வந்தி மற்றும் ஜே கே பாய் யாழ்ப்பாணம் சாவகச்சேரியைச் சேர்ந்த தக்சியை நேபாளத்துக்கு அழைத்துச் சென்றமைக்கான காரணம் தற்போது வெளியாகியுள்ளது. விசாரணையில் செவ்வந்தியின் நேபாளத்தில் தயாரித்த போலி துருக்கிய கடவுச்சீட்டில் இருந்த தவறான முத்திரை காரணமாக நேபாள குடிவரவு மற்றும் குடியேற்ற திணைக்களத்தால் குறித்த கடவுச்சீட்டு பறிமுதல் செய்யப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து ஜே கே பாய் செவ்வந்தியை போல தோற்றமளிக்கும் தக்சி என்ற பெண்ணை இந்தியாவில் இருந்து நேபாளத்துக்கு அழைத்து வந்து மற்றொரு போலி கடவுச்சீட்டை தயாரித்ததும் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தக்சி இசாரா செவ்வந்தியை போன்று இருந்ததால் அவர் நேபாளத்துக்கு அழைத்து வரப்பட்டு அவரின் கடவுச்சீட்டை பயன்படுத்தி மற்றொரு கடவுச்சீட்டை போலியாக உருவாக்கி பின்னர் துருக்கிக்கும் பின் மலேசியாவுக்கும் பயணிக்க திட்டமிட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இதேவேளை விசாரணையில் செவ்வந்தி நேபாளத்தில் ஏ கே பாய் மற்றும் சிலோன் பாய் ஆகியோருடன் சுமார் ஒரு மாத காலம் ஒரே அறையில் தங்கியிருந்ததாகவும் பின்னர் அவர் வேறொரு அடுக்குமாடி கட்டிடத்தில் உள்ள ஒரு அறைக்கு குடிபெயர்ந்ததாக தெரிய வந்துள்ளது. அதன் பின்னர் மேற்கு மாகாண வடக்கு குற்றப்பிரிவின் பணிப்பாளர் உதவி காவல் கண்காணிப்பாளர் ரொஹான் ஒலுகல மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்ட காவல் குழு நடத்திய ரகசிய விசாரணையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ஆள்கடத்தல்காரர்கள் மூலம் சட்டவிரோதமாக வெளிநாடு சென்ற நிலையில் இலங்கை தமிழர் இருவர் பெலாரஸ் எல்லையில் வைத்து உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். சம்பவத்தில் இரு இலங்கையர்களும் சட்டவிரோதமாக சென்ற நிலையில் இந்த துயரம் இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த இருவரும் பெலாரஸ் நாட்டின் எல்லைப் பகுதியில் உள்ள அடர் காட்டுப் பகுதியில் விலங்குகள் நுழையும் பகுதிக்குள்ளால் மற்றைய நாட்டுக்குள் நுழைய முற்பட்ட போது உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டனர். பெலாரஸ் லாட்விய எல்லைக்கரையில் இலங்கையிலிருந்து குடியேறிய ஒருவரின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டதாக அந்நாட்டு மாநில எல்லைக்குழு அறிவித்துள்ளது. அக்டோபர் இருபத்தேழு இருபத்தெட்டு இரவு எல்லை காவலர்கள் இரண்டு பேரை கண்டுபிடித்ததாக குழுவின் கூற்றுப்படி அவர்களில் ஒருவர் இறந்துவிட்டதாக தெரிவிக்கப்பட்டது. லாட்விய எல்லை காவலர்கள் அந்த ஆண்களை தடுத்து வைத்து பெலாரஸ் பகுதிக்கு திருப்பி அனுப்பியதாக குழு கூறியது. அந்த பகுதியில் உள்ள எல்லை பிரிவு ஒரு ஆற்றின் குறுக்கே இயங்குகிறது. புலனாய்வு குழுவின் கூற்றுப்படி இறந்தவருக்கு முப்பத்தி நான்கு வயது. தடயவியல் பரிசோதனைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் விசாரணை நடைபெற்று வருகிறது. உயிரிழந்த இருவரும் இலங்கை குடிமக்கள் என்பது உறுதி செய்யப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பி ஏ தம்பி வீதியில் தனியார் வைத்தியசாலையின் மருத்துவ கழிவுகள் வீசப்படுவதாக பொதுமக்கள் வழங்கிய முறைப்பாட்டுக்கு அமைய மாநகர சபை உறுப்பினர்களான மதுசிகான் சதீஷ் ஆகியோர் சம்பவ இடத்துக்கு சென்று பார்வையிட்டுள்ளனர். அங்கு மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் சுகாதார பரிசோதகருக்கும் யாழ்ப்பாண போலீசாருக்கும் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் போலீசார் குறித்த பகுதிக்கு சென்று நிலையை அவதானித்தனர். அதன்பின் கழிவுகளை கொட்டிய தனியார் வைத்தியசாலை நிர்வாகத்தை விசாரணைக்கு வருமாறு போலீசார் அழைப்பு விடுத்துள்ளதாக தெரிய வருகிறது. கோட்டாபய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியில் இறக்குமதி செய்யப்பட்ட சீனிக்கு விதிக்கப்பட்ட வரிகளை குறைத்ததன் மூலம் அரசாங்கத்துக்கு ஆயிரத்தி ஐநூற்று தொண்ணூறு மில்லியன் ரூபாய் இழப்பீடு செய்யப்பட்டதாக தொடரப்பட்ட வழக்கில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் நிதியமைச்சின் செயலாளர் கர்ஷன சூரியபெரும ஆகியோர் தங்கள் சாட்சியங்களை சமர்ப்பிக்குமாறு உச்ச நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அமைச்சர் சுனில் கெந்துரத்தி தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவில் முன்வைக்கப்பட்ட விடயங்களை கருத்தில் கொண்டு அத்தகைய ஆதாரங்களை சமர்ப்பிக்குமாறு நேற்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பெரும்போக பயிற்சிக்கான முதலாவது நீர் விநியோகம் இன்றைய தினம் காலை பதினோரு மணிக்கு வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. பெரும்போகத்திற்கு முப்பத்து மூவாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் பயிற்சிகை மேற்கொள்ளப்பட உள்ள நிலையில் முதலாவது நீர் விநியோகம் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. வடமாகாணத்தில் இரண்டாவது பெரிய குளமான முருங்கன் கட்டுக்கரை குளம் பெரிய உடைப்பு துருசு பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வில் தலைவர்களின் ஆசியுடன் நீர் திறந்துவிடப்பட்டது. இதன்போது மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க கனகேஸ்வரன் தலைமையில் நீர்ப்பாசன பணிப்பாளர் முருங்கன் கட்டுக்கரை குளம் நீர்ப்பாசன பொறியியலாளர்கள், திணைக்கள அதிகாரிகள், வாய்க்கால் அமைப்பு பிரதிநிதிகள், விவசாயிகள் என்பன கலந்து கொண்டனர்.
தற்போது கட்டுக்கரை குளத்தில் ஒன்பது தசம் இரண்டு அடி நீர் காணப்படுகிறது. மேலும் கட்டுக்கரை குளத்துக்கு நீர்வரத்தும் காணப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி மாவட்ட அரசாங்க அதிபர் தலைமையில் இடம்பெற்ற கூட்டத்தின் போது எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கமைய முதலாவது நீர் விநியோகம் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அல்ல எல்லாத்தையும் கேட்பான். நீங்க செஞ்சு அணி அணிக்கலாம்.
இன்று முதலே ஆரம்பமானது ஜனாதிபதி அனுரவின் அதிரடி. ஐந்து லட்சம் லஞ்சம் கேட்ட குற்றவாளி பிரதேச சபையின் தவிசாளர் அவ்விடத்திலேயே கைது. அதிரடி காட்டிய லஞ்ச ஆணைக்குழு. நேபாளத்தில் ஏ கே பாய் மற்றும் சிலோன் பாய் ஆகியோருடன் சுமார் ஒரு மாதமாக ஒரே அறையில் தங்கியிருந்த செவ்வந்தி தக்சியை வைத்து ஜே கே பாய் வகுத்த திட்டம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மீண்டும் மீண்டும் மீட்கப்படும் ஆபத்தான பொருட்கள். விசேட அதிரடிப்படை தீவிர சோதனை. சிவப்பு கரை படிந்த சரத்தில் சுற்றப்பட்டிருந்தது துப்பாக்கி. தனது மனித உரிமை மீறப்பட்டுள்ளதாக கண்ணீர் விட்ட பிள்ளையான். மேலும் இருபத்தொரு நாள் தடுப்பு காவல். வெளியே வரவிடாமல் தடுத்து வைக்க அதிகாரிகள் கடும் பிரயத்தனம். உடனே விரைந்த உதய கம்மன்பில. பாதாள உலக கும்பலின் தலைமை உறுப்பினர் பெக்கோ சமனின் மனைவிக்கு திடீர் பிணை. நீதிமன்றம் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. உயிருக்கு ஆபத்துள்ளதாக பதறும் உறவினர்கள். ஐரோப்பா சென்ற இலங்கை தமிழர் இருவருக்கு பெலாரஸ் எல்லையில் நேர்ந்த கதி. வெளியான வீடியோவால் பெரும் சோகத்தில் கிளிநொச்சி. யாழில் வீதியில் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகள். எடுக்கப்பட்ட அதிரடி நடவடிக்கை. கொட்டிய தனியார் மருத்துவமனை எது தெரியுமா? ஜனாதிபதி அனுரவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. நீதிமன்றில் முன்னிலையாக அழைப்பு. மன்னார் மாவட்டத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பெரும்போக பயிற்சிகைக்கான முதலாவது நீர் விநியோகம் வைபவ ரீதியாக திறந்து வைப்பு. பெரும் மகிழ்ச்சியில் மன்னார் விவசாயிகள்.